அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். எங்களோட இந்த யூடியூப் வீடியோக்களை பார்க்குற நண்பர்கள் வந்து பல விடயங்கள் பற்றி கேட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு விடயம் வந்து இந்த மழைக்காலங்கள், அது எங்களோட பகுதியில் வந்து நாங்கள் வடகிழ் பருவ பெயர்ச்சி மழை காலத்தை மாரி காலம் என்று சொல்லுவோம். இந்த மாரி காலத்தில் ரெண்டு விடயங்கள் நாங்கள் விவசாய ரீதியாக பார்க்கலாம். ஒன்று, இந்த மாரி காலம் ஆரம்பித்தாலே எங்களோட பிரதேசத்து விவசாயிகளுக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லை, வராது. வராததுக்கு காரணம் வந்து எந்த ஒரு பயிரையும் நாங்கள் பயிரிடுறதில்லை இந்த காலப்பகுதியில். அதை இன்னொரு பக்கமாக நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த மாரி காலம் வந்தால் எங்களோட பகுதியில் இந்த நுகர்வோர்களுக்கு வந்து மரக்கறிகள், அனைத்து மரக்கறிகளும் என்று சொல்லலாம், அனைத்து மரக்கறிகளும் ஒரு ஒரு உச்சபட்ச விலைக்கு தான் அவங்க வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த ரெண்டு விடயங்கள் பற்றி நான் இந்த வீடியோவில் ஒரு சிறிய கருத்துக்களை கதைக்கலாம்னு நினைக்கிறேன். முதலாவது விடயம் வந்து இந்த மாரி காலம் என்று சொல்லப்படுற வடகிழ் பருவ பெயர்ச்சி மழை காலத்தில் எங்கட பிரதேசத்தில், அதுவும் குறிப்பாக மட்டக்களப்பு, அதில் கழுதா வெள்ளத்தேட்டா தீவுகள் வாஞ்சூடி இந்த பிரதேசங்கள் அண்டின பகுதிகளில் வந்து விவசாயிகள் வளமையாக எங்களை பிரதேசங்களில் செய்கிற மரக்கறி பயிர்களை விடுத்து ஒரு சில மாற்று விவசாய பயிர்களை நடுகை செய்கிறது நல்லம். அந்த வகையில் இந்த காலப்பகுதியில் ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய வழியாக விவசாயிகள் வந்து பீட்ரூட் பயிர் செய்யலாம், போஞ்சி பயிர் செய்கை செய்யலாம், அதே நேரத்தில் நோக்கோல் பயிர் செய்யலாம். இப்படியான பயிர்களோடு சேர்த்து நாங்கள் எங்களோட பிரதேசத்துக்கு உரித்தான கீரை பயிரை வந்து அழகாக செய்யலாம் மழை காலங்களில். ஆனால் எந்த பயிர் செய்கிறதா இருந்தாலும் நாங்கள் வெள்ளம் வந்து தாக்காத நிலத்தில் நாங்கள் பயிர் செய்யணும். ஏன்னா வெள்ளம் வார நிலத்தில் கொண்டு நாங்கள் மாரி காலத்தில் பயிரை நாட்டி போட்டு பயிர் காய்க்கக்கூடிய பருவத்தில் வெள்ளத்தில் தாண்டு போனால் எங்களுக்கு முதலும் மிஞ்சாது. அதனால் நாங்கள் இந்த வெள்ளம் தாக்காத வளவுகளை நாங்கள் தெரிவு செஞ்சு, அல்லது எங்களுக்கு சொந்தமான நிலம் அல்லது எங்களோட பிரதேசத்தில் தரிசாக இருக்கின்ற நிலங்களை நாங்கள் தெரிவு செஞ்சு இப்படியான பயிர்களை நாங்கள் செய்கிறது எங்களுக்கு ஒரு மாரி காலங்களில் ஒரு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாரிகால பயிர்களில் வந்து சில விவசாயிகள் வந்து வெண்டி பயிரிடுவாங்க. காரணம் என்னென்னு சொன்னால், வெண்டி வந்து மழை காலங்களில் இந்த வைரஸ் வெண்டிக்கு பிரதானமாக தாக்குன்ற வைரஸ் நோய் வந்து தாக்கம் ஏற்படுறதில்ல அல்லது ஏற்படுற வீதம் சரியான குறைவுன்றதால வெண்டி பயிர் செய்வாங்க. அதுவும் பிரச்சனை இல்லை, வெண்டியும் செய்யலாம். ஆனால் கடுமையான தொடர்ச்சியான அடைமழையாக இருந்தால் அநேகமான மக்கள் வந்து வெண்டிக்காயை சாப்பிட மாட்டாங்க, குளிரன்னு சொல்லி. அதுக்காக வெண்டி செய்யலாமென்று போட்டு எல்லா விவசாயிகளும் வெண்டியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை இல்லை அடைமழை காலங்களில். எங்களோட பிரதேசத்துக்கு மழைக்காலம் வந்தால் இந்த மழை காலத்தை அல்லது மழையை தாக்கு பிடிச்சி வளரக்கூடிய பயிர்களை நாங்கள் தெரிவு செய்யணும். அந்த வகையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மலையகத்தில் பயிர் செய்யக்கூடிய பயிர்களோட சேர்த்து எங்களோட பிரதேசத்துக்கு உரித்தான கொத்தவரை பயிரிடலாம். மழை காலங்களில் கொத்தவரை வந்து கடுமையான மழை பொழிகிற நேரங்களில் வந்து காயில் வந்து கருப்பு புள்ளி போன்ற நோய் ஒன்று வரும். இருந்தாலும் நாங்கள் அதை பயிரிடலாம் கொத்தவரை. ஏன்னு சொன்னால் அதுக்கு வந்து பாரதூரமான செலவு இல்லை, குறைந்த செலவில் நாங்கள் அதை செய்யலாம். சில வேளைகளில் மழை விட்டு விட்டு பெய்கிற காலங்களில் வந்து நாங்கள் கொத்தவரைக்காயும் எனக்கு தெரிஞ்சு அஞ்சூறு அறநூறுரூவா வரைக்கும் மாரி காலங்களில் ஒரு கிலோ கொத்தவரைக்காய் விற்றுருக்கு. அப்போ நாங்கள் அந்த மாதிரி பயிர்களையும் தெரிவு செய்யலாம். அடுத்ததாக பாவை பயிரிடலாம். பாவை வந்து நிறைய இனங்கள் இருக்குது. அதில் வந்து எங்களோட பிரதேசத்து மக்கள் வந்து அதிகமாக விரும்பி உண்ணக்கூடிய பாவை வந்து வெள்ளை பாவைன்னு சொல்லுவோம். முள் பாவை, வெள்ளை பாவை, பச்சை பாவைக்காயும் இருக்குது. பச்சை பாவைக்காய் பெருசாக எங்களோட பிரதேசத்து மக்கள் விரும்பி சாப்பிட்றதில்ல. வெள்ளை பாவை பயிரிடலாம். பாவை வந்து மழை காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காய்க்கும். ஆனால் நிலம் வெள்ளம் பிடிக்காத நிலமாக இருக்கணும். எங்களோட பகுதியில் சொல்லுவாங்க, பழமொழி என்றும் இல்லை, ஒரு பொன்மொழி மாதிரி, வெள்ளத்தில் தாண்டாலும் பள்ளத்தில் பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல காரணம் இருக்குது. என்னென்னு சொன்னால் பள்ள பிரதேசங்களில் பயிர் செய்கிறது வந்து செலவு மிக மிக குறைவு. செலவு எங்களோட நாங்கள் மேட்டு நிலங்களில் பயிர் செய்கிறத விட பள்ள பிரதேசங்களில் பய் அதே பயிரை நாங்கள் பயிரிடுறது வந்து எங்களுக்கு செலவு குறைஞ்சா இருக்கும். ஆனால் எப்போ பயிரிடலாம்னு சொன்னால் நாங்கள் அது வந்து மேட்டு நிலத்தில் பயிரிடுற அதே நேரத்தில் பள்ளக்காணியாக இருக்கிற இலங்கை முழுக்க பள்ளக்காணியாக இருக்கிற இடங்களில் எல்லாரும் பயிர் செய்கிற காலத்தில் பயிர் செய்யலாம். இப்போ அந்த பகுதியில் காலப்பகுதியில் பயிர் செஞ்சு நாங்கள் ஒரு மலிவுக்கு மலிவான ஒரு விலையில் அந்த மரக்கறியெல்லாம் கொடுக்குறதால எங்களுக்கு பெரிய லாபம் வர போகிறது இல்லை. இப்போ அதால் நாங்கள் மேட்டு நிலங்களில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். ஆனால் மாரி காலத்தில் கட்டாயம் இந்த பாவையை பயிரிடலாம். அதே போல் மரவள்ளி, மழை காலங்களில் வந்து உண்மையாக மரவள்ளி ஒரு விசேஷமான பயிர், மழை காலத்துக்கு பொருத்தமான பயிர், மரவள்ளி பயிரிடலாம். அதை வந்து நாங்கள் ஒரு ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் அப்படி நாங்கள் மரவள்ளியை பயிரிட்டோம்னு சொன்னால் நவம்பர் டிசம்பர் ஜனவரி அந்த காலப்பகுதிக்குள்ளே நாங்கள் அதை அறுவடை செய்யலாம். சரியான மழை பெஞ்சு கொண்டு இருக்கும். மழை பெஞ்சு கொண்டு இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சிறிய வருமானம் ஒன்று வந்து கொண்டிருக்கும். அப்படியான பயிர்களையும் நாங்கள் பயிரிடலாம். என்னென்ன காரணம் சொன்னால் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு வருடங்கள்லையும் நான் ஒவ்வொரு பயிர்களை செய்த அனுபவத்தை கொண்டு தான் விவசாயிகளுக்காக நான் இதை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்களோட கழுதாவளையை பொறுத்தவரையில் விவசாயிகள் வந்து பணப்பயிரான மிளகாயை மட்டும்தான் கூடிய வரைக்கும் செய்வாங்க. அந்த வகையில் அவங்க மிளகாய்க்காக தெரிவு செய்கிற காலப்பகுதி வந்து ஆரம்ப காலங்களில் ஜனவரியில் தான் பயிரிட்டு வந்த. இப்போ ஜனவரி பயிரிட்டு அடுத்த அக்டோபர் நவம்பர் காலப்பகுதியில் மிளகாய் ஒரு அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகு திரும்ப அடுத்த ஜனவரிக்கு பயிரிடுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அநேகமான மிளகாய் பயிர்கள் வந்து இப்போ அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு தான் நிற்கிது பிசிஒன். அப்படி நிற்கிற விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு அடுத்த வருடத்தில் நாங்கள் மிளகாயை பிரதானமாக பயிரிடணும் என்று போட்டு அவங்க வேறு எந்த பயிரும் செய்யாமல் நிலத்தை தரிசாக போட்டுக்கொள்வது வழக்கம். ஆனால் நிலத்தை தரிசாக போடுறது நல்லம், நிலத்துக்கு நல்லம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்த மழை காலங்களில் ஒரு குறிப்பிட்ட வருமானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வேறு ஏதாவது மாற்று பயிரை அந்த இடைக்கால பகுதியில் செய்கிற செய்கிறது நல்லம். ஆனால் இப்போதைக்கு வந்து இப்போ வந்து ஜனவரி அன்று எங்களோட விவசாயிகள் இருக்கிறல்ல மிளகாய் செய்கிறதுக்கு அவங்க வந்து இப்போ நவம்பர் டிசம்பர்லேயே மிளகாய் கன்றுகளை பயிரிடுறது மாதிரி வந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஜனவரி பிப்ரவரியில் விலை கொஞ்சம் அதிகமாக போகும்னு சொன்னால் அந்த விலையை அவங்க பெறக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து நான் சொல்கிற விடயங்கள் எல்லாம் வந்து நாங்கள் பாரம்பரிய முறைப்படி வழமையாக செய்து வர விடயங்கள் தான். அதில் சின்ன சின்ன மாற்று பயிர்களை செய்கிற மாதிரி தான் நான் சொல்லி வந்தேன். நான் இதை விட இப்போ இருக்கிற காலப்பகுதிக்கு சில நவீன விடயங்கள் இந்த விவசாயத்துக்குள்ளே இலங்கையில் வந்து உட்புகுந்திருக்கு. அது வந்து எங்களோட விவசாயிகளுக்கு அநேகமாக இன்று வரைக்கும் தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படியான ஒரு விடயத்தை நான் இப்போ சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த கூடாரத்துக்குள்ளே பயிர் செய்கிற முறை, இந்த கூடாரத்துக்கு பயிர் செய்கிற முறை வந்து இப்போ புதுசாக எங்களோட இலங்கையில் அறிமுகமாக்கப்பட்டிருக்கு. இதை ரெண்டு வகையாக நாங்கள் அதை பார்க்கலாம். கூடாரத்துக்கு பயிர் செய்கிறது வந்து ஒன்று கோடை காலங்களில் அல்லது வெப்பம் கூடின காலப்பகுதியில் வெப்பத்தை குறைந்த அளவு விரும்பக்கூடிய பயிர்களை வந்து இந்த கூடாரத்துக்குள்ளே செய்யலாம். அந்த கூடாரத்தை குறிப்பிட்ட வெப்பநிலையை வச்சு பாது பேணி பாதுகாக்கக்கூடிய எல்லா தொழில்நுட்பமும் அந்த கூடாரத்துக்குள்ளே அமைத்து கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் மழை காலங்களில் இந்த கூடாரத்தை நாங்கள் பயன்படுத்தி மிகவும் சிறப்பாக எந்த பயிர் வேணுமென்றாலும் நாங்கள் செய்யலாம். அப்போ அது ஒரு சிறந்த ஒரு முறையாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இதில் உள்ள சிக்கல் என்னென்னு சொன்னால், அந்த கூடாரம் அமைத்து பயிர் செய்கிற முறை வந்து ஒரு செலவு கூடின அல்லது ஒரு முதலீடு, பெரிய ஒரு முதலீட்டில் உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் அந்த எங்களோட விவசாயிகள் வந்து பெரிய முதலீடுகளை செய்து பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து உண்மையில் அந்த கூடாரத்தை ஒன்று செய்தெடுத்தாலே வளமையாக வருஷம் முழுக்க மாறி கோடை இல்லை, வருஷம் முழுக்க விரும்பின பயிரை அந்த கூடாரத்தில் செய்யக்கூடிய வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது. அது பற்றி அவங்க தேடி அறிஞ்சு கொள்வது நல்லா. தேடி அறிஞ்சி அந்த கூடார முறை பயிற்சியை அறிமுகப்படுத்தி கொள்ளலாம். அடுத்த விடயம், இந்த மாரி காலங்கள் வந்தால் மிளகாய் உட்பட அனைத்து மரக்கறிகளும் பாரிய விலையை கொடுத்து இந்த நுகர்வோர்கள் வந்து வளமையாக வாங்குறது வழக்கம். இப்போ இதுக்கு என்ன தீர்வு அல்லது இதுக்கு என்ன மாற்று திட்டம் என்று அநேகமான மக்கள் அதை யோசிக்கிறதும் இல்லை. இந்த ஒரு விடயத்துக்கு நுகர்வோர்கள் வந்து உண்மையில் ஒரு மாற்று திட்டங்களை மாரி காலங்கள்லையாவது கடைப்பிடிக்கலாம். அதுக்கு ஒரு சிறந்த வழிதான் வீட்டு தோட்டம். இந்த வீட்டு தோட்டம் என்று சொல்லக்குள்ள அநேகமான ஆட்கள் நினைக்கலாம், எங்கட வளவெல்லாம் வந்து வெள்ளகத்தில் தாண்டு போயிடும், மூழ்கி போயிடும், இதுக்குள்ளே நாங்கள் அங்கே வீட்டு தோட்டம் செய்கிறோன்னு சொல்லலாம். நாங்கள் செய்யணுமென்று நினைச்சா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒன்று மாடி வீடு இருக்கிறார்கள், மாடி தோட்டமாக அந்த வீட்டு தோட்டத்தை அமைச்சு கொள்ளலாம். அப்படி மாடி வீடும் இல்லைன்னு சொல்கிறவர்கள் வந்து பக்கெட்டுகளில் வந்து அதுக்கு பயிர் செய்யக்கூடிய அந்த பொலித்தீன் பக்கெட்டுகள் இருக்குது கடைகளில். அந்த பக்கெட்டுகளை நேர காலத்துக்கு உதாரணமாக ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் அந்த காலப்பகுதியில் அவங்க அந்த பக்கெட்டுகளை வாங்கி அந்த நல்ல ஒரு உயரமான மர குத்திகளை நடு நட்டு அதில் பல மாதிரியான ஏதாவது ஒரு தளத்தை அமைச்சி தேவையான அளவுக்கு அந்த தளங்களை அமைச்சி அவங்க ஒரு ஐம்பது நூறு பயிர் பக்கெட்டுகளை அதில் வைக்கலாம். இப்போ அந்த பக்கெட்டுகள் போடுற கலவைகள் அதுகள் எல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம்தான். மணல் மண் ஒரு பங்கு, கூட்டரு ஒரு பங்கு, மாட்டரு ஒரு பங்கு, மூண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த பேக்குகளை நிரப்பிட்டு அந்த பேக்கில் தங்களுக்கு இந்த மாதிரிக்கு தேவையான மரக்கறி மற்றும் மிளகாய் கன்றுகள், கத்தரி இப்படியான நாற்றுகளை நட்டு அவங்க பராமரிக்க வந்தாலே இந்த அடமழை காலத்தில் வந்து இந்த அதிகூடிய விலை வாசி விற்கிற காலப்பகுதியில் அவங்க தங்களோட குடும்பத்துக்கு தேவையான மரக்கறியாவது அழகாக வீட்டில் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நஞ்சற்ற மரக்கறியாக அவங்க பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் கொமர்ஷியல் ரீதியாக விவசாயம் செய்கிற விவசாயிகள் வந்து அநேகமாக மாட்டரு ஊட்டரு போன்ற இயற்கை உரங்களை பாவித்தாலும் சில சந்தர்ப்பங்களில் சில நோய்களை கட்டுப்படுத்த இயலாத சூழ்நிலையில் அவங்க ரசாயனங்களை பாவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாங்கள் வீட்டு தோட்டமாக செய்யக்குள்ள என்ன மூலிகாய் முடக்குக்காய் வந்தாலும் அது நாங்கள் இயற்கை உரமோ அல்லது இயற்கையாக செஞ்ச மரக்கறி அதை நாங்கள் பறித்து நாங்கள் வீட்டில் கறி சமைச்சி சாப்பிட்றோன்றது ரெண்டு விதமான நன்மையாக இருக்கும். ஒன்று, எங்களுக்கு இந்த ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விலை விற்கிற அந்த விலை கொடுத்து நாங்கள் மரக்கறி வாங்க தேவையில்லை, எங்களுக்கு ஃப்ரீயாக வீட்டில் கிடைக்கும். அடுத்தது எங்களோட தோட்டத்தில் நாங்கள் செஞ்ச பயிரில் ஒரு மரக்கறியை அறுவடை செஞ்சு கறி சமைச்சி சாப்பிட்றோண்டா அது உளவியல் ரீதியாக பெரிய ஒரு ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஒன்று ஏற்படும். மன அழுத்தங்கள் மன இறுக்கங்கள் இருக்கிற நேரங்களில் நாங்கள் அந்த வீட்டு தோட்டத்தில் போய் பார்த்து அதை பயிர்களை பராமரித்து அப்படி வந்தாலே எங்களோட உளவியல் ரீதியாக எங்களோட மன அழுத்தங்கள் குறையிறது வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கு ஆய்வுகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கு. ஆகவே இந்த மழை காலங்களில் எங்களோட விவசாயிகளும் சரி மக்களும் சரி இனி வரும் காலங்கள்லையாவது திட்டமிட்டு விவசாயிகள் தங்களுக்கான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகைகளையும் நுகர்வோர்கள் வந்து தாங்கள் இந்த விலைவாசியிலிருந்து தப்பித்து கொள்வதுக்கு சுயமாக எப்படி தோட்டங்கள் வீட்டு தோட்டங்களை அமைச்சு மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றதா சம்பந்தமாகவும் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொள்வது நல்லமென்று நான் நினைக்கிறேன். வணக்கம்.